ஹரே கிருஷ்ணா. திருமலை திருப்பதி தரிசனம். இதில் நம்ம படியில் நடந்து போகிற ஒரு வீடியோ இது வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் படியில் போயிருக்கீங்களான்னு தெரியாது. மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிகள், பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவு. அலிப்பிரி அலிப்பிரி மெட்லு, ஸ்ரீவாரி மெட்லு. இந்த அலிப்பிரி தான் வந்து ரொம்ப நெடுந்தூர பயணம். இங்கே தான் ஆரம்பிக்கிறோம். அலிப்பிரி அப்படின்னா இளைப்பாறும் இடம், ரெஸ்ட் எடுக்கிற இடம்னு அந்த காலத்தில் பெயர். நாலு கோவில் கோபுரமும் கடந்து காலி கோபுரம், தசாவதாரம், அப்புறம் பன்னிரெண்டு ஆழ்வார்கள், இதெல்லாம் நம்ம போகிற வழியில் அற்புதமாக தரிசனம் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நீங்களும் படி ஏற முடியாதவங்க, இது வரைக்கும் படி ஏறாதவங்க, போக முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க, முக்கியமாக வயசானவங்க, இந்த திருமலைக்கு வர முடியாமல் எத்தனையோ பேர் தவிக்கிறீங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சரி, உடல் பிரச்சனைனாலும் சரி, அவங்களுக்கான ஒரு அர்ப்பணிப்பு நாங்கள் வந்து ஏழுமலையான்ட்ட வேண்டிக்கிறோம். இதுக்கு குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரத்துலேருந்து நாலரை மணி நேரம் பொறுமையாக, எல்லாருனாலையும் வேகமாக போக முடியாது. அதனால் பொறுமையாக இந்த வீடியோவை நீங்களும் கூட இருந்து ஏழுமலையானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. முதல்ல மத்ஸ்ய நாராயணமூர்த்தி வராரு. ஆரம்பிச்சிட்டோம் வெற்றிகரமாக. கோபுரத்தை கடந்து நம்ம மத்ஸ்ய நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணுறோம். தசாவதாரத்துடைய முதல் அவதாரம். இங்கே இவங்கெல்லாம் நிறைய இருப்பாங்க. ஏன்னா காட்டுப்பகுதி இல்லையா, வனப்பகுதினால குரங்குகள், மான், சிறுத்தை கூட வந்து ந நைட் டைம்லங்கெலாம் நிறைய முறை வந்திருக்கு. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக குழுவாக சேர்ந்து போகிறது ரொம்ப நல்லது. போகிற வழியில் எல்லாமே வந்து இவ்வளோ இயற்கை எழிலோட, அதே மாதிரி மேற்கூரை போட்டிருக்காங்க. எப்பா அதெல்லாம் ரொம்ப அற்புதம். இப்போ அடுத்தது நம்ம கூர்மநாதர், கூர்மமூர்த்திக்கு வந்துட்டோம். ஸோ இரநூறு படிகள் நம்ம ஏறி இருக்கோம். இன்னும் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படி இருக்குது. அதை தான் இதில் பார்க்குறீங்க. இப்போது முதல் கோபுரத்தை கடந்து உள்ளே போகிறோம். இப்போ தான் நம்ம வந்துட்டு இரநூறு படி தாண்டிட்டோம். தாண்டினோடனே மைசூர் கோபுரம்னு பேர் இரநூத்தம்பதாவது படியில் இருக்குது. உண்மையிலே இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு அனுபவம். இன்னுமே பல பேர் திருமலைக்கு நடந்து போகாமல் இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது குறைஞ்சது நம்ம நடந்து போகணும் இந்த திருமலைக்கு. கஜேந்திர மோட்சத்துடைய தரிசனம், யானை முதலையோட பிடியிலிருந்து காப்பாற்றப்படும் அந்த தத்ரூபமான காட்சி ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வர்றது. ஸோ பகவான் நாராயணர் வந்து அந்த யானை வந்து ஆசிர் கஜேந்திரனை ஆசீர்வதிக்கிறார். அந்த காட்சி தான் இது. இன்னும் சிறிது படி ஏறி போனோம் அப்படின்னா அறநூறு படியில் நம்ம இப்போ அடுத்த இடத்துக்கு வர்றோம். இப்போ அடுத்தது வந்து வராகமூர்த்தி, வராக பெருமாள். இந்த திருமலையே இவரோட தான், ஆதி வராக கஷேத்திரம்ங்கிறது தான் இந்த பேர். அடுத்தது அதை தாண்டோடனே ஏலக்கையால மண்டபம். எல்லாமே தெலுங்குல இருக்கும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஜெய் நரசிம்மா, மாலோல நரசிம்மா, லக்ஷ்மி நரசிம்மா, யோக நரசிம்மா. ஸோ தசாவதாரத்தில் இப்போ நம்ம நரசிம்மமூர்த்திக்கிட்ட வந்திருக்கோம். இவங்களெல்லாம் போகிற வழியில் பார்த்துட்டே போகிறதே அதே ஒரு அபூர்வம். அவர் பாருங்கள், ஒருத்தர் எப்படி தூக்கிட்டு போகிறாரு பாருங்கள், அழகாக கட்டி. நம்ம சும்மா நடந்து போகிறதே கஷ்டப்படுறோம், ஆனால் அவங்க அதெல்லாம் போயிட்டுருக்கோம். காலி கோபுரம், காலிலாம் நல்லா காற்றடிக்கிற இடமாமா, அந்த காலத்தில் பெயர் அப்படி வச்சுருக்காங்க தெலுங்குல. காலி கோபுரம் தான் போகிற வரைக்குமே நமக்கு நாக்கு தள்ளிடும். ஏன்னா அப்படியே அப்படியே நெத்து குத்தில் போய்கிட்டே இருக்கும் படிக்கட்டு வந்து, அது தாண்டது தான் பெரிய விஷயம். வாமன அவதாரம், திருவிக்ரமருடைய கோவில். இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் ஒருத்தரை தரிசனம் பண்ணணும். இந்த வாமன அவதாரத்துக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் ராமானுஜருடைய இடம் இருக்குது. ராமானுஜாச்சாரியர் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வந்திருக்காரு. இதே மாதிரி ப வழியில் போயிருக்காரு. ஆனால் அப்போ படியெல்லாம் கிடையாது. ராமானுஜர் பா திருவடி, ராமானுஜருடைய சிறிய ஒரு சன்னதி. மறக்காமல் ஆச்சாரியர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும். இந்த மாதிரி பெரிய ஸ்தலங்களுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு விஜயம் பண்ண பெரிய பெரிய மகான்கள், ஆழ்வார்கள், கோஸ்வாமிகள், வைஷ்ணவர்கள், ஆச்சாரியர்கள் இவங்களுடைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று போனால் நம்மளுடைய பிரார்த்தனை வேண்டுதல் நூறு சதவீதம் வெற்றி அடையும். ஏன்னா அவங்க தான் மூல காரணம் நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு வர்றதுக்கு. ஏன்னா அவங்களாம் இறைவன்கிட்ட நேரடியாக வந்து பேசக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவங்க. நேரடியாக அவங்க வந்து வேணா கண்டிப்பாக நடக்கும். ஸோ வெற்றிகரமாக நம்ம வந்து காலி கோபுரம், எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு காலி கோபுரத்துக்கு வர்றதுக்கு. ஸோ இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டெப்ஸாக தான் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம தாண்டி போனோம். அடுத்தது பரசுராமர், பகவான் பரசுராமர். இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காலி கோபுரத்தில் வந்தால் கண்டிப்பாக ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நம்ம போகணும். அதே மாதிரி இன்னொருத்தர் எப்படி தூக்கிட்டு போகிறார் பாருங்கள், பாராட்டணும். அவங்களாம் வந்து என்ன ஸ்டாமினா வச்சுருக்காங்க உடம்புல. ஸோ பரசுராமரை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா யார்? பகவான் ராமர், பிரபு ராமச்சந்திரர், ராமாயண காட்சி. ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்தது கொஞ்ச தூரத்துலேயே பகவான் பலதேவர், அதாவது பலராமர் வராரு. Most awaited. இப்போ உங்களுக்கு வீடியோவில் சல்லு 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 வர மாதிரி இருக்கும், ஆனால் நடக்கும்போது தான் தெரியும். போகிற வழியில் எல்லா வசதிகளும், especially rest room, toilet, bathroom, குடிக்கிற தண்ணி, அதே மாதிரி தின்பண்டங்கள், ஸ்நாக்ஸு, சாப்பிட்ற வசதி எல்லாமே பிரமாதம். இந்த மாதிரி ஃபுல்லாக உட்கார்றதுக்கு வசதி. இவங்களும் அடிக்கடி வருவாங்க, பார்த்து இருந்துக்கணும். நம்ம வந்துட்டு கைப்பை இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிற இடம் அது வந்துட்டு.
ஆனால் அது பாட்டில் இருக்கும். நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து அந்த வேங்கடமுடியானுடைய திருவேங்கடத்தில் இருக்கோம். திருவேங்கடத்தில் வேங்கடமுடியானுடைய வெங்கடாச்சலபதியுடைய ஸ்மரணத்திலே தான், பகவானுடைய ஸ்மரணத்திலே தான் நம்ம வந்து பயணித்து போகணும். ஒரு குறிக்கோளோடு நம்ம ஏறணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி ஏற முடியுமா? முடியாதெல்லாம் இல்லை, தாராளமாக ஏறலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டே போகிறாங்க ஒவ்வொரு படிக்கு மூவாயிரத்தி பாருங்கள், எல்லா படியிலையும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய பக்தர்களுடைய பிரார்த்தனை. அதெல்லாம் நம்ம கடந்து போகிறதே நமக்கு பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். மோஸ்ட் அவைட்டட் முழுமுதற் கடவுள் பகவான் வேணுகோபாலர் கிருஷ்ணர். தசாவதாரத்தில் எல்லா அவதாரத்துலேயும் இந்த கிருஷ்ணருடைய சிற்பம் பிரமாதம் பிரம்மாண்டமாக இருக்குது. பெரிய மற்ற ரூபங்களை விட பெருசாக வந்து நல்லா செதுக்கியிருக்காங்க. நல்லா பெரிய மண்டபமாகவும் இருக்குது. அதே மாதிரி டைரக்ஷனும் வேறு டைரக்ஷனில் இருக்கார். நமக்கு ஆப்போசிட்டில் தரிசனம் கொடுக்குறாரு. ஸோ கிருஷ்ணரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் பக்கத்துலேயே மான், அது வாட்டில் தெரியுதுங்க, ஏகப்பட்ட மான் தெரியுது. இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். இப்படியே நம்ம பார்த்துட்டு போனோம்னா தசாவதாரத்தில் கல்கி ரூபத்துக்கிட்ட வரோம். இந்த கல்கி ரூபத்துக்கிட்ட வரும்போது இன்னும் ஒரு நல்ல விஷயம், இந்த இடமே அருமையான இடம். ஏன்னா ஆஞ்சநேயர் இருக்கிற ஒரு இடம். இங்கே கல்கி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தா அப்படி ஜாய் ஜாண்டிக்க நாற்பது அடி உயரத்தில் சும்மா அப்படியே வந்து நிற்கிறார் பாருங்கள். கம்பீரமாக நம்மளை வரவேற்கிறார் பாருங்கள் ஹனுமான். பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், தடைகளை எல்லாம் வந்துட்டு நிவர்த்தி பண்ணி நமக்கு வேங்கடமுடியானுடைய அருள் கிட்டுறதுக்கு ராமருடைய பக்தரான இந்த ஆஞ்சநேயர் வந்து நமக்கு பெரிதும் உதவுகிறார், சக்தி கொடுக்குறாரு. ராமநாமத்துடைய சக்தியை உலகத்துக்கு வெளிப்படுத்திய ஹனுமான் ஆஞ்சநேயர் அஞ்சனாத்திரி மலையிலிருந்து இங்கே வந்திருக்கார், வெங்கடாத்திரி சேஷாத்திரி மலைக்கு. ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கார் ஆஞ்சநேயர் வந்துட்டு. ரெண்டு நிறையா இங்கே அப்படியே மக்கள் வந்து அப்படியே கூட்டமாக வந்து ஆஞ்சநேயரை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இதை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் இதை கடக்காமல் போக முடியாது. நடந்து போகிறவங்கள சொல்கிறேன். ஈவன் நம்ம ரோட்லேயே, டிரான்ஸ்போர்ட்லேயே, பஸ்லேயோ கார்லேயோ வரும்போது கூட ஆஞ்சநேயர் நல்லா தெரிகிற மாதிரி தான் வந்து அங்கே கட்டியிருக்காங்க. இல்லை இவ்வளோ ம மலை உயரத்தில் அப்படியே பிரம்மாண்டமாக நமக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் கீழே அடிவாரத்தில் வரவேற்கிற காட்சி, இங்கே வந்து ஆஞ்சநேயர் இந்த தசாவதாரம் காட்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வந்து வரவேற்கிறாரு. கிட்டத்தட்ட இது மூணாவதோ இல்லை நாலாவதோ மலையாக இருக்கலாம் ஏழு மலையில். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், இந்த மேப்பில் வந்து கிளியராக வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஹனுமானுடைய சைட் வியூ பியூட்டிஃபுல்லாக இருக்கார்.
ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயரை பார்த்தா நம்ம ராம ஜெயம், ராமனே ஜெயம், ராமநாமமே ஜெயம், ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம். இதுதான் மேப்பு. அப்படியே இப்போ வந்து நம்ம வந்து ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு மூணு கோபுரம் கடந்துட்டோம். ஸோ நாலாவது மலையாக இருக்கலாம் இது வந்துட்டு. கருடன் அங்கே இருக்கார். அப்படியே அங்கேருந்து லக்ஷ்மி நாராயணர் கோவில் அந்த த திருவடி சேவையெல்லாம் சேவிச்சுட்டு ராஜகோபுரம் ஸ்டெப்பில் வந்து இரநூத்தம்பது முந்நூறு அது இதெல்லாம் வந்துட்டு காளி கோபுரம் வரும்போதே நமக்கு ஆயிரத்தி சொச்சம் வந்துடுது ஸ்டெப்ஸ் வந்துட்டு. சாரி ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் நம்ம வந்து கடந்து வந்துடுறோம் காளி கோபுரம் வரும்போதே வந்துட்டு. அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வரும்போதெல்லாம் நமக்கு மோர் தென் டூ தௌசண்ட் ஸ்டெப்ஸ்க்கு மேலேயே வந்துடுறோம். மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் ரெண்டாயிரம் படிக்கட்டு வந்து காலி கோபுரத்துலேயே போயிடுது. அப்போ அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு நமக்கு சர்ஃபேஸாக நடக்கிற மாதிரி, அப்பப்போ ஏறுற மாதிரி இறங்குற மாதிரி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் நடக்கணும், உங்களால் முடியும். அந்த ஏழுமலையான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அனுகிரகம் கொடுப்பாரு. நம்ம எவ்வளோ அர்ப்பணிப்போட போகிறோம் அப்படின்னு தான் முக்கியம். ஆனால் கண்டிப்பாக வர்றவங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து குலதெய்வம், முன்னோர்கள், அப்புறம் உங்களுக்கு தோஷங்கள், தீட்டு, தடை அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஏழுமலை அப்படிங்கிறது வேங்கடம், பாவங்களை எரிக்கும் இடம். எல்லாத்தையும் கடந்து வர்றீங்க. எல்லா பா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் ஏழுமலை திருப்பதிக்கு வந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக எல்லாமே அவன் வந்து அந்த ஏழுமலையான் வந்து நமக்கு வந்து சரி செஞ்சிட்றாரு. அவ்வளோ நம்பிக்கையோடு நம்ம வர்றவங்களுடைய நம்பிக்கையோடைய அளவை பொறுத்து அவங்களுக்கு பலன்கள் வந்து மாறுபடுது. உதாரணத்துக்கு எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி வாத்தியார் மார்க் போடுறாரு, எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒரே மாதிரி மார்க் வாங்குறதில்ல. ஆனால் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரே மார்க் தான் கொடுக்கப்படுது, நூறு மார்க். ஆனால் நூறு மார்க் கொடுத்தா கூட ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறுபடுது வந்துட்டு. இப்போ நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம், இப்போ வெளியில் ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு பக்கத்துலேயே லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்குது. ரொம்ப அருமையான கோவிலுங்க, ரொம்ப அருமையாக இருந்தார் லக்ஷ்மி நரசிம்மர். உள்ளே படம் எடுக்க முடியாது. இப்போ அவரை சேவிச்சுட்டு இது வரைக்கும் நம்ம நடந்தது விஷயம் இல்லை. அஞ்சு மலை இப்போது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது வந்து ஆறாவது மலை. என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா ரோட்டில் நடந்து போகணும்.
பாருங்கள், எலக்ட்ரிக் பஸ்லாம் விட்ருக்காங்க. பஸ்ஸு, காரு இவங்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அதுவும் இல்லாமல் குரங்கு வேறு நிறையா இருக்கும். நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த இடத்துல நடந்து போகணும், அசால்ட்டாக போகக்கூடாது. குழந்தைங்க பிள்ளைங்கள்லாம் இருந்தால் அவங்கள நம்ம கவனமாக அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு போகணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம செப்பல் இல்லாமல் தான் நிறைய பேர் நடந்து போகிறோம். அதனால் கொஞ்சம் காலில் கொஞ்சம் கல்லெல்லாம் குத்தும். இது வரைக்கும் நட நடந்தது ஓகே. ஏன்னா இந்த ஒரு மலை நீங்கள் கடக்கிறது கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஸோ இந்த மாதிரி நிறைய உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃபேமிலியோடு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே இந்த லங்கூர் குரங்கு தான் இருக்குது. அப்படியே நம்ம நடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முக்கால்வாசிக்கு மேலே நம்ம இது வரைக்கும் வந்திருக்கோம். ஏழுமலையானுடைய அனுகிரகம் தான் முழுக்க முழுக்க. பத்மாவதி தாயாரும் அந்த எம்பெருமானும் அவருடைய அவங்களுடைய அனுகிரகத்தில் நம்ம வெற்றிகரமாக வந்திருக்கோம். ஸோ திருமலையுடைய அந்த வனப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதில் உள்ளே எப்படி பஸ்ஸெல்லாம் எப்படி போகுது பாருங்கள். உலகத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் பா, இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இடம். ஸோ ஆறாவது மலை ஆல்மோஸ்ட் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஏழாவது மலை ரொம்ப நெத்துக்குத்தாக இருக்கும். நிறைய பேர் முட்டி போட்டு ஏறுற ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ஹைட்டாக இருக்கிறனால தான் சைட்லேயும் படி இப்போ கட்டியிருக்காங்க. ரைட் சைடில் தெரியுதா உங்களுக்கு படிக்கட்டு? அதில் ஒருத்தர் இறங்கி வர்றாரு பாருங்க. அந்த மாதிரி அதுலேயும் கொஞ்சம் போகிறாங்க. அது இந்த அளவுக்கு ஹைட் கம் இல்லை. ஸோ ரெண்டாயிரம் படியை நம்ம வந்து தாமிச்சு மொக்காலி மிட்டா கோபுரம். மொத்தம் பன்னிரெண்டு கிலோமீட்டரில் இந்த ஆறு மலை பத்து கிலோமீட்டர், இந்த கடைசி மலை மட்டும் ரெண்டு கிலோமீட்டர். இது செம ஹைட்டாக இருக்குங்க. இது நடந்து போகிறது தான் பாஷ்யக்காரர் கோவில். அதாவது ராமானுஜர் உடையவர், இளையாழ்வார், எம்பெருமானார், ராமானுஜருடைய அனுகிரகம். வெற்றிகரமாக ஏறிட்டோம்னா அதுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். ஏழாவது மலை முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு விஷயம் பண்ண மாதிரி. இங்கே ஆரம்பிக்கும் போது எப்படி விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்க, அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், நிறைய மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கற்பூரம் வச்சு தேங்காய் உடச்சி பிரார்த்தனை முடிச்சுட்டு இதோ நாங்கள் நாங்கள் இப்போ தான் உளுந்து கும்பிட்றோம். வெற்றிகரமாக நாலு மணி நேர பயணம் அந்த ஏழுமலையானுடைய அனுகிரகத்தில் வெற்றிகரமாக முடிஞ்சது. நாங்கள் குடும்பத்தோடு வந்தோம். வந்து இப்படி தான் வந்து ஏழுமலையானை வந்து தரிசனம் பண்ணோம். அப்பா வெங்கடேசா, ஏழுமலையானே, ஸ்ரீனிவாசா, அருமையான காட்சி. உள்ளே எடுக்க முடியாது, அதனால் வெளியில் நம்ம இப்படி பார்த்துக்கலாம். ஆனால் மூலவர் எப்படி இருப்பார்னு கடைசியாக நம்ம படத்துலையும் பார்க்கலாம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் எங்களுடைய பிரார்த்தனைகள், வாழ்த்துக்கள். கண்டிப்பாக திருமலை நம்மளுடைய பாரத நாட்டுடைய மிகச்சிறந்த ஒரு புனித ஸ்தலம்.
அப்பன் வெங்கடேச பெருமாள் ஸ்ரீனிவாசன், இந்த பாலாஜி சுவாமி, இந்த வெங்கடேஸ்வர பெருமாள் வந்து இவ்வளோ அனு அற்புதமாக வந்து பல முறை வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதனால் மீண்டும் திருமலைக்கு நீங்கள் நடந்து போகும்போது இந்த மாதிரி நினைவுகளோட, பகவானுடைய ஸ்மரணத்தோட, நல்ல குடும்பத்தோட எல்லாரும் போயிட்டு வரணும்னு நாங்கள் வந்து உங்களை கேட்டுக்கிறோம். இந்த இடத்துல மீண்டும் நாங்கள் எல்லாருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Kanchi Gauravani YouTube channel, Instagram, Facebook பா ஃபாலோ பண்ணுற, சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும், குடும்ப உறுப்பினர்களுக்கும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நீங்கள் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் பல கோவில் சம்மந்தப்பட்ட காணொளிகளை உங்களுக்கு பதிவிட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அனுகிரகத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். அனைவருக்கும் நன்றி.